வணக்க நண்பர்களே, இன்றைய நேர்காணல் பகுதியில் நாம் சந்திக்க இருக்கும் பிரமுகர் புலவர் கவிஞர் eezhaththusivananthan அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம் கவிஞர் அகில்.
முதலில் உங்களை பற்றிய ஒரு அறிமுகத்தோடு இந்த நேர்காணலை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். உங்களை பற்றி சுருக்கமாக குறிப்பிடுங்கள் ஐயா.
சுருக்கமாக என்றால் நான் யாழ்ப்பாணத்தின் வடபால் அமைந்துள்ள தீவுப்பகுதிகளில் ஒன்றான புங்குடுதீவில் பிறந்தவன். என்னுடைய தந்தையார் ஒரு வைத்தியர், கணபதி பிள்ளை, தாயார் செல்லம்மா. என்னோடு பிறந்தவர்கள் 7 பேர். ஆனால் 2 பேரோடு தான் தொடர்ந்து இருக்கக்கூடியதாக இருந்தது. அவர்கள் காலமாகிவிட்டார்கள் சின்ன வயதிலே. ஒருவர் சிவராமலிங்கம், யாழ் இந்து கல்லூரியிலே ஆசிரியராக இருந்தவர். இன்னொருவர் என்னுடைய அக்கா பர்வதவர்த்தனி. நான் கடைசி பிள்ளையான சிவானந்தன். நான் சின்ன வயதிலே என்னுடைய ஊரிலே சுப்பிரமணிய வித்தியாசாலை, புங்குடுதீவு மகா வித்தியாலயத்திலே படித்து, பின்பு யாழ் இந்து கல்லூரியில் படித்து, பின்னால் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே புலவர் பட்டம் படிப்பதற்காக சென்று படித்து வந்தவன். 1940ஆம் ஆண்டு இந்த சிவானந்தன் பிறந்தார்.
நன்றி ஐயா. அடுத்த கேள்வி, ஒரு பேச்சாளர் என்ற வகையில் நீங்க பல நாடுகளுக்கு சென்று வந்திருக்கிறீர்கள். அந்த அனுபவத்தை பற்றி எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
பல நாடுகள் என்றால் நான் இலங்கை, இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர், இங்கே கனடா என்று சொல்லலாம். அனுபவம் ஒரு நீண்ட வரலாறு போன்றது. சுருக்கமாக சொன்னால், நீங்கள் சொன்னீர்களே பேச்சாளர் என்று, நான் பேச்சாளர் என்றும் இருக்கிறார்கள். நான் சொல்லுவது ஒரு சிறந்த, அதாவது கருத்தை தொடக்கம், நடுவு, நிறைவு என்கின்ற அமைப்பில் ஏற்ற இறக்கங்களை கொண்டு உரையாற்றுகின்ற ஒரு உரைஞரை சொற்பொழிவாளர் என்றே நான் குறிப்பிடுவேன். ஆங்கிலத்திலே இதனை ஒரேட்டர் என்று சொல்லுவார்கள், பேச்சாளர்களை ஸ்பீக்கர் என்று சொல்லுவார்கள். நான் சொற்பொழிவாளர்களை பற்றி ஒரு நூல் எழுதியிருக்கிறேன், ஈழத்தில் யான் கண்ட சொற்செல்வர்கள் என்று 1962ஆம் ஆண்டு. அப்பொழுது நீங்கள் பிறந்தீர்களோ தெரியாது. 21 பேச்சாளர்களை பற்றி எழுதியிருக்கிறேன்.
அவர்கள் எல்லாருமே 21 சொற்பொழிவாளர்களை பற்றி எழுதியிருக்கிறேன். அவர்கள் எல்லோருமே இந்த உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் சுகமாக உங்களுக்கு விளங்கக்கூடியதாக இந்த கார் ஓடுற பொழுது நீங்கள் போடுவீங்களே first gear, second gear, third gear, அப்புறம் டாப் பண்ணு, அது மாதிரி பேச்சிலும் இந்த நடையிலே ஃபர்ஸ்ட் கியர் போட்டு தொடங்கி செகண்ட் கியர் போட்டு உச்சத்திற்கு ஏறி தேர்ட் கியர் போட்டு வேகமாகி டாப் கியரில் போய் சமமாக ஓடுவது போன்று தான் இந்த சொற்பொழிவு அமைப்பு இருக்கு. அப்படியானவர்களை பற்றி எழுதியிருக்கிறேன். நாடுகள் எல்லாவற்றிலுமே என்னை அழைத்த நாடுகளிலே நான் என்னுடைய பல சொற்பொழிவுகளை, இலக்கியம் சமயம் சார்ந்த சொற்பொழிவுகளை நிகழ்த்தி இருக்கிறேன். அவற்றாலே எனக்கு பாராட்டுகள் கிடைத்திருக்கின்றன, பட்டங்களும் கிடைத்திருக்கின்றன. பயன் என்று தமிழ் சமயம் என்கின்ற அடிப்படையில் பல உணர்வாளர்களை என்னுடைய சொற்பொழிவுகள் நான் சென்ற நாடுகளிலே உருவாக்கி இருக்கின்றன என்று சொல்ல முடியும்.
நன்றி ஐயா. அடுத்த கேள்வி, செந்தமிழ்ச் செல்வர், வெள்ளி நாக்கு நாவலர், திருவாசக கொண்டல் என்றெல்லாம் பல பட்டங்களும் விருதுகளும் தங்களுக்கு கிடைத்துள்ளது. பல்வேறு இடங்களில் நீங்கள் பேச்சாளராக சென்றிருக்கிறீர்கள். பல்வேறு சமயங்களில் உங்களுக்கு வழங்க இப்படியான பல விருதுகளும் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு பேச்சாளர் என்ற வகையில்,
சொற்பொழிவாளர்
இந்த சொற்பொழிவாளர் என்ற வகையில் இந்த பேச்சுக்களை எப்படி வளர்த்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றீர்கள்?
பேச்சுக்கலை அருமையான ஒரு கேள்வி. அதாவது இந்த பேச்சுக்கலையை, சொற்பொழிவு கலையை வளர்ப்பதற்கு முதல் அதிலே அந்த கலையிலே பற்று வர வேண்டும். பின்பு நீங்கள் தமிழ், ஆங்கிலம், வடமொழி, பிரெஞ்சு, சீன சொற்பொழிவாளர்களையும் இந்த அடிப்படையில் நோக்கலாம். தமிழை பொறுத்தவரையில் ஒரு தமிழ் சொற்பொழிவாளனாக உயர வேண்டுமென்றால் அவன் முதல் நன்றாக வாசிக்க வேண்டும். உங்களுக்கு எழுத்தாளர் என்றபடியால் நன்றாக வாசித்தால் தான் அந்த எழுத்து ஃபோம், அந்த உருவம் வரும் என்பது போல சொற்பஞ்சம் இல்லாமல் இருப்பதற்கு நிறைய வாசிக்க வேண்டும். பின்பு நல்ல சொற்பொழிவாளர்களுடைய பேச்சை பொறுமையாக இருந்து கேட்டு ரசித்து உள்வாங்க வேண்டும். பேச்சு, அதாவது சொற்பொழிவு கலையிலே ஒரு ஆர்வம், காதல் வந்துவிட்டதானால் இந்த விதமான நடவடிக்கைகளிலே தானாகவே அவர் ஈடுபடுவார். நானெல்லாம் பல சொற்பொழிவாளர்களை கேட்டிருக்கிறேன். அறிஞர் அண்ணா, தவத்திரு குன்றக்குடி அடிகளார், நெடுஞ்செழியன், இரா நெடுஞ்செழியன், கலைஞர் கருணாநிதி, கவிஞர் கண்ணதாசன். கண்ணதாசன் கூட எனக்கு அவரோடு நல்ல நெருக்கம். அவரை பற்றி கூட ஒரு நூல் எழுதியிருக்கிறேன், கண்ணதாசனை கண்டேன் என்று. அவர் ஒரு சிறந்த கவிஞரோடு அவர் ஒரு சிறந்த சொற்பொழிவாளர். ஒரு அதாவது சொற்பஞ்சம் இல்லாத ஒரு ஃப்ளோன்னு சொல்வார்களே, நன்றாக தமிழ் வார்த்தைகள் ஒரு விளையாட்டாக அவருக்கு வரும். அப்படி நிறைய சொற்பொழிவுகளை கேட்கின்ற ஆர்வம் இருக்க வேண்டும், நிறைய படிக்க வேண்டும், தனியே இருந்து பேசி பழக வேண்டும். பேசி பேசி சொற்பொழிவாளராக பேச்சாளராக இருந்து, அது சொல்ல போனால் பேச்சாளர் என்பது முதலாம் வகுப்பு, சொற்பொழிவாளர் என்பது 10ஆம் வகுப்பு என்று சொல்லலாம். ஒரு பேச்சாளராக இருந்து வளர்ந்து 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 சொற்பொழிவாளராக வர வேண்டும். சொற்பொழிவாளராக வந்தவர்கள் பலர், நான் அவர்களை பேட்டி கண்டு எழுதியிருக்கிறேன் எங்களுக்கு சொற்பொழிவுகளை. இந்தியாவிலே பலரை நான் கேட்டிருக்கிறேன். அவர்கள் பொதுவாக காலஞ்சென்ற இரா நெடுஞ்செழியன் ஒரு சிறந்த பேச்சாளர், அறிந்திருப்பீர்கள். அவர் சொல்லுவார், தான் கண்ணாடிக்கு முன்னால் நின்று பேசி பேசி பழகித்தான் சொற்பொழிவாளனாக ஆனேன் என்று. எனவே தனியே இருந்து பேசுவது, கண்ணாடிக்கு முன்னால் நின்று அந்த அந்த நலிவு சுழிவுகளை, ஆக்சன் என்று சொல்லுவார்களே, அபிநயங்களை பழகுவதெல்லாம் ஒரு ஆரம்ப முயற்சி என்று சொல்லலாம். நான் எல்லாம் ஒரு காலத்திலே எனக்கு அடிகளார் குன்றக்குடி அடிகளார் சொன்னதாக ஞாபகம், தான் சொற்பொழிவாளனாக வருவதற்கு பல முயற்சிகளை எடுத்தது. இது ஒரு பெரிய வேலை. இந்த பரதநாட்டியம், சிறந்த நடிப்பு, அதுபோன்று சொற்பொழிவு என்பதும் ஒரு பயிற்சியால் வருகின்ற ஒரு கலை. அடிகளார் சொல்லுவார், தான் சிறந்த சொற்பொழிவாளனாக வருவதற்கு நிறைய படித்தது, தனி முயற்சி எடுத்தது, பல சொற்பொழிவாளர்களை தான் சென்று சென்று கேட்டது, திருமடத்தினுடைய பண்டார சன்னதியாக இருந்த பொழுது அவர் குன்றக்குடி ஆதீனத்திற்கு வருவதற்கு முதல் பண்டார சன்னதியாக இருந்த பொழுது மாயவரத்திலேயோ எங்கேயோ அறிஞர் அண்ணா பேச வருகிறார் என்றவுடன் தன்னுடைய காவி உடையோடு, அந்த காவி உடையோடு சபைக்கு போகக்கூடாது, அந்த காவி உடையோடு போய் எங்கோ ஒரு மூலையில் நின்று அவற்றை பேச்சை கேட்டதான். அது திருமடத்தினுடைய ஒழுங்குக்கு கட்டுப்பாட்டுக்கு என்னுடைய அந்த போக்கு ஒரு பிழையான போக்கு இருந்தாலும் அண்ணாவினுடைய பேச்சை கேட்க வேண்டும் என்ற ஆர்வத்தாலே நான் ஒளித்து நின்று காவியுடையோடு கேட்டவன் என்றார். அப்படியான ஒரு ஆர்வம் பெறவன். அவருடைய பேச்சை நீங்கள் கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். சின்ன வயதிலே அங்கே இலங்கைக்கு வந்தவர். அவருடைய பேச்சை அறிஞர் அண்ணாவே பாராட்டியிருக்கிறார்.
முருகனுக்கு கண்ணதாசன் அவரை பற்றி சொல்லுகிற கூட சொல்லுவார், குன்றக்குடி பெரியீர் குமரனுக்கும் தமிழ் கொடுப்பீர், முருகனுக்கே தமிழ் கொடுக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட தமிழ் இருக்கின்றது. எனவே அப்படியான பேச்சாளர்கள் நிறைய வந்திருக்கிறார்கள். நான் இந்த கடற்கரையில் இந்த குரல் வளம் என்று ஒன்று இருக்கு. பேச்சுக்கு அது மிக முக்கியம். நாக்கு, குரல் வளம், ஓசை நயம் எல்லாம் மிக முக்கியமானது. இந்த குரலை தொனிப்பை சுத்தப்படுத்துவதற்கு கடற்கரையிலே போய் நின்று கொண்டு காற்று எதிர்காத்து காற்று அடிக்க அடிக்க நாங்கள் சத்தம் போட்டு போட்டு பேச வேண்டும். எனக்கு ஒரு சொன்னோட நான் எங்கள் ஊரில் குறிகாட்டுவான் கடற்கரை, நயினாதீவுக்கு போகிறாங்க, புளியடித்துறை கடற்கரையிலே எல்லாம் சைக்கிளில் போய் நின்று சத்தம் போட்டு பேசுவேன். அப்போ எங்களை போகிறவர்கள் கடற்கரை நிற்கிறவர்கள் ஏன் என்ன பேசுறீங்க, நான் கூட்டத்தில் பேசுகிற மாதிரி பேசுறீங்கன்னு இல்லை, நான் அதை.